ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்புங்கிறது வந்து அது எவ்வளோ பெரிய எழுத்து வந்து மூணு எழுத்து தான், ஒரு வார்த்தை தான். ஆனால் அதில் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு தெரியலை. நம்ம அதை விட்டுட்டு ரொம்ப ஆவேசமாக பேசுகிறது, கடுஞ்சொற்களை வந்து பேசுறது, அன்பால் சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாதுங்க. இப்போ அதை பற்றின ஒரு கதை தான், ஒரு சின்ன கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கிலாந்து நாட்டில் வந்து ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட வந்து குதிரை, ஒரு குதிரை வந்து ஒன்று இருந்திருக்கு. அந்த குதிரை பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டி. பட்டின்னு அந்த குதிரைக்கு பேர் வச்சிருக்காரு. அந்த குதிரையை வந்து அவர் வந்து நிலத்துல வந்து உழுகிறதுக்காண்டி அவர் வந்து பயன்படுத்திட்டு வந்தார். ஒரு நாள் வந்து ஒரு ஈவினிங் டயத்தில் அவரோட வாசலில் வந்து அவர் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது அந்த வழியாக அவர் தேடிக்கிட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் வர்றது பார்த்தா ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாரு அப்படிங்கிறத இவர் பா புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா எப்படி வச்சு எப்படின்னா அவரோட தலை வந்து கலைஞ்சிருக்குது, அவரோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு கொஞ்சம் உடஞ்சிருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. சரி நம்மளை தேடி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா இவரை தேடி வந்த உடனே இந்த விவசாயி, ஐயா வாங்க நாற்காலி போடுறேன் உட்காருங்கன்னு சொல்லியிருக்காரு. இல்லை வேண்டாயா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி சூடாக ஒரு டீயாவது போ போட்டு தரேன் குடிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கு, வேண்டான்னு சொல்லி அவசரமாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவர் புரிஞ்சுக்கிட்டார், இந்த விவசாயி புரிஞ்சுக்கிட்டாரு. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி விவசாயி வந்து கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ஒன்றும் இல்லை, நான் லண்டன்ல இருந்து வர்றேன், இது எனக்கு பழக்கமில்லாத பாதை, வழியில் வந்து என்னோட கார் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் வந்து ஒரு பள்ளத்தில் வந்து விழுந்துருச்சு, அதை வந்து எடுக்கணும், அதுக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஒரு குதிரை இருக்குன்னு சொன்னாங்க, அந்த குதிரையை கொண்டு காரை வந்து வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட நான் உதவி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது அந்த விவசாயி கேட்டார், ரொம்ப பெரிய காரா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி கேட்டார். இல்லை இல்லை சின்ன கார் தான் அப்படின்னு சொல்லி வந்தவர் சொன்னார். உடனே அந்த விவசாயி வந்து கயிறு அதுக்கு உண்டான அந்த உபகரணங்கள் எல்லாமே எடுத்துட்டு குதிரையை குதிரையை க குதிரையை கட்டி போட்டிருந்தாரு. அந்த க குதிரை கட்டையை அவிழ்த்து அதையும் கையில் பிடிச்சிக்கிட்டு நடந்தபடி அவர் கூட வந்து போனார். போனப்போ விவசாயி வந்து காரை விழுந்திருந்த அந்த இடத்த வந்து நல்லா பார்த்தாரு, பொறுமையாக பார்த்தாரு. கார் சின்ன கார் தான், ஆனால் காரை வந்து வெளியே எடுக்கிற முயற்சியில் ஒருவேளை நம்ம குதிரைக்கு ஏதாவது காயம் ஏதாவது ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி அவர் மனசில் தோணுச்சு. உடனே விவசாயி என்ன செஞ்சார், அந்த கயித்தை எடுத்து காரில் கட்டி குதிரையை இழு இழுக்கிறதுக்கு தோதா அதை வந்து அதோட இதுலேயும் கட்டிட்டார், குதிரை கால்லையும் கட்டிட்டார். கொஞ்ச நேரம் எதுவுமே செய்யாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தது அந்த குதிரை. பிறகு அவர் சொன்னார், ஏ எங்கடா கேசி இழு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த குதிரை எந்த சத்தமும் கொடுக்கல, எதுவுமே பண்ணல, அப்படியே அசையாமல் நின்றுட்டே இருந்தது. அப்புறம் டெய்லி இழுடா அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரை வச்சு சொன்னார். அப்பயும் அந்த குதிரை எதுவுமே செய்யலை, அப்படி நின்றுட்டே இருந்தது. அப்படின்னா டேய் மேண்டி இழுடா அப்படின்னு சொல்லி மூணாவதாக ஒரு ரொம்ப உறக்க ஒரு குரலில் வந்து சொன்னார். அப்பயும் வந்து அந்த குதிரை எதுவுமே செய்யலை. அப்புறம் என் செல்லம் பட்டு பட்டி நீயாவது இழுடா அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அந்த குதிரை வந்து படக்குன்னு இழுத்துருச்சு. அடுத்து அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் வந்து பள்ளத்துலேருந்து கார் வந்து மேலே ஏறிடுச்சு. அப்போது அந்த வெளியூர்லேருந்து வந்த வெளியூர்கார் வந்து விவசாயிக்கிட்ட நன்றி சொன்னார். ஐயா நீங்கள் எனக்கு செஞ்ச உதவி ரொம்ப பெரிய உதவி அப்படின்னு சொல்லி நன்றி சொன்னார்.
அப்புறம் ஏன்யா அந்த குதிரையை வந்து நீங்கள் விதவிதமான பேரில், ஒரு குதிரை தான், ஆனால் ஏன் விதவிதமான கூ பேரில் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது என்னென்னு எனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி அந்த வெண் அந்த அவர் வந்து இந்த விவசாயிகிட்ட கேட்டார். அதுக்கு இந்த விவசாயி சொன்னார், என் பட்டிக்கு வந்து கண்ணு தெரியாது, நான் வந்து தான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இழுக்கிறோமோ அப்படின்னு சொல்லி அது நினச்சிடக்கூடாது இல்லையா, அதுதான் அது கூட வந்து இன்னும் ஒரு மூணு குதிரைங்க வந்து சேர்ந்து இழுக்குது அப்படிங்கிறது அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் அந்த மூணு பேரை சொல்லி இழுத்தேன். அப்போது அது என்ன செஞ்சு தன்னோட சரி நம்ம கூட இன்னொன்று சேர்ந்து இழுக்கு அப்படின்னு சொல்லி இழுக்கிறப்போ அப்படியே அது வெளியே இழுத்துருச்சு. அன்பான வார்த்தைகள் வந்து நம்ம வந்து என்ன எவ்வளோ ஒரு பெரிய காரியமாக இருக்கட்டும் அதை வந்து தூசி மாதிரி ஆக்கிறோம். என்ன சொல்கிறது, அதை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அன்பான வார்த்தைகளை சொல்கிறதுக்கு நம்ம காசு எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் அது சம்பாதிச்சு கொடுப்பையும் நம்மளுக்கு ரொம்ப அது அந்த அன்பான வார்த்தை சொன்னால் நம்மளுக்கு நிறைய வந்து சம்பளம் கிடைக்கிற மாதிரி நிறைய வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இந்த பிர இந்த பிரபஞ்ச இந்த இதை வந்து பிரெஞ்சு கணிதவியலான தத்துவ தத்துவ த தத்துவவியலருமான பிளேஸ் பாஸ்கல் அவர் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். இந்த வார்த்தையின் மகிமை வந்து ரொம்ப அபாரமானதுங்க. அதனால தான் வந்து நம்ம வந்து சொற்களை வந்து பேசுகிறப்போ கடும் சொற்களை வந்து பேசாமல் ரொம்ப அன்பான வார்த்தைகளை கொண்டு பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. எத்தனை பேர் நம்ம பாருங்கள், ஒன்றும் இல்லை, ஏன் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கும் என்ன அப்படின்னு கேட்கறதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எத்தனை பேர் வந்து இந்த அன்பான வார்த்தைகள் உபசரிப்பாங்கன்னு தெ சொல்லி தெரியாது. ஆனால் வந்து நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருமே வந்து அன்பான வார்த்தைகளை கொண்டு உபசரிக்கிறோம். இது வந்து திருக்குறளில் கூட வந்து கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு என வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறாரு. வெற்றிக்கும் தன்னம்பிக்கைக்கும் வந்து தோ வெற்றி தன்னம்பிக்கை தோல்விக்கு தோ தோல்விக்கும் பிறர் அடையாளம் கூறுவதே சிறந்த வெற்றியாளன் தாங்க. அதனால வந்து நம்ம வந்து என்றைக்குமே அன்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய் தகப்ப தாய் தகப்பனோட அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்த சகோதரர்களோட அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டோட அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை பிள்ளைகளோட அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் எனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருந்துமே ரெண்டு பேருமே என்னை வளர்க்கலை, செய்யலை. நான் அன்புக்கு நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ஸ்கூல் டேஸாக இருக்கட்டும் மற்ற எந்த காலங்களாக இருக்கட்டும், அம்மா அப்பா ரெண்டு பேருமே உயிரோடு இருந்துமே எனக்கு ரெண்டு பேரோட அன்புமே கிடைக்கல. அதனால நான் வந்து யார்கிட்ட பேசினாலும் சரி அன்பான வார்த்தையை நான் பேசுகிறதுக்கு முன்னாடி ஐயோ இந்த வார்த்தை வந்து அவங்க மனசை கஷ்டப்படுத்துமோ அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு தான் பேசுவேன். அதனால நம்மளால் முடிஞ்ச மட்டும் யாருக்கு என்ன பெரிய பெரிய உதவியெல்லாம் செய்யாட்டாலும் பரவாயில்ல, பணம் காசு கொடுத்து உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, இந்த அன்பான சொற்களை கொண்டு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி தினம் ஈவினிங் ஒரு இதே மாதிரி நடந்த ஒரு உண்மை சம்பவம், இது வந்து ஒரு உண்மை சம்பவம், இந்த மாதிரி நடந்த ஒரு உண்மை சம்பவம் தினமும் நம்ம சேனலில் ஏழு மணிக்கு வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நிறைய பேருக்கு பிடிக்கும், ஏன்னா இது கொஞ்சம் லென்த்தான இதாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்க வேணால் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் நான் சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருமே அன்பாக இருக்கணும், செய்யணும். சொல்கிறத பிடிச்சிருக்கிறவங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.